தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு ஒலிவ மலைக்கு சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். அப்போது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரும் அங்கு அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்திலுள்ள கட்டளை. நீர் என்ன சொல்கிறீர் என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டு கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கு இருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் ஐந்தாம் வாரம் ஏப்ரல் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? நமக்கு தெரிந்த பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவம் என்னது? இந்த மோக பாவம். கரெக்டுங்களா? அதுவும் ஒரு வகையான பெரிய பாவம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாவத்தில் சிக்கன ஒரு பெண்ணை பார்த்து இயேசப்பா என்ன சொல்றாரு? நான் உன்னை மன்னிக்கிறேன், அதாவது நான் உனக்கு தீர்ப்பு அளிக்கலை, நீ போ, ஆனால் இனிமேல் பாவம் செய்யாத அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? நம்மளையும் பார்த்து அதான் சொல்கிறாரு. நம்மளும் நிறைய பேர் இந்த பாவத்தில் வந்து விழுந்திருப்போம். கரெக்டுங்களா? ஏதோ ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி ஒரு பாவத்தில் நம்ம விழுந்திருப்போம். நம்மளையும் பார்த்து ஏசப்பா தான் சொல்கிறாரு, சரி நான் உன்னை இப்போ தீர்ப்பிடாமல் நான் உன்னை காப்பாற்றிட்டேன்ல, இனிமேல் இந்த பாவம் செய்யாத. ஏன்னா நம்ம நினச்சதை எதுலேயோ மாட்டிருக்கலாம், ஆனால் ஏசப்பா நம்மளை காப்பாற்றிருக்காரு. ஸோ இறுதி வரை இந்த வார்த்தையை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, இனி பாவம் செய்யாதீர். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.